வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ். இதில் நம்ம கவிதை பேழையில் விருந்தினர் இல்லம் அதை பற்றி இப்போது நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் யாருன்னா ஜலாலுதீன் ரூமி. இவரை பற்றி நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம்னா, என் சத்தியமூர்த்தி தமிழில் மொழிபெயர்த்த தாகம் கொண்ட மீன் ஒன்று அந்த நூலிலிருந்து பாடமாக அமைந்த விருந்தினர் இல்லம் என்னும் கவிதை வந்து அந்த கவிதை வாயிலாக தான் நம்ம ஜலாலுதீன் ரூமி குறித்து அறிய முடிகிறது. இவர் யாருன்னா பாரசீக கவிஞர்களில் மிகச் சிறந்தவர். நம் நாட்டு கவிஞர் கிடையாது, வெளிநாட்டு கவிஞர். இவரது மஸ்னவி என்னும் படைப்பு இருபத்தையாயிரத்தி அறநூறு பாடல்களை கொண்டது. மஸ்னவி ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு. அப்போ ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா இறைவனை பற்றி பாடிய பாடிய இசை கவிதையின் தொகுப்பு தான் இந்த மஸ்னவி. நல்ல இலக்கியங்கள் எந்த மொழியில் இருந்தாலும் பண்பாட்டை வலியுறுத்தும் என்பதற்கு இந்நூல் சிறந்ததோர் எடுத்துக்காட்டாகிறது. இதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜலாலுதீன் ரூமி வந்து எழுதின இந்த கவிதையை தமிழாக்கம் செய்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்ப்போம். இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம். ஒவ்வொரு காலையும் ஒரு புதுவரவு, ஓர் ஆனந்தம், சற்று மனச்சோர்வு, சிறிது அற்பத்தனம், நொடி பொழுதேயான விழிப்புணர்வு. எதிர்பாராத விருந்தாளிகளாக அவ்வப்போது வந்து செல்லும். எல்லாவற்றையும் வரவேற்று விருந்தோம்பு. துக்கங்களின் கூட்டமாக அவை இருந்து உனது வீட்டை துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போதும் ஒவ்வொரு விருந்தினரையும் கௌரவமாக நடத்து. புதியதோர் உவகைக்காக அவை உள்ளன. தூசி தட்டி தயார்படுத்தி கொள்ள வேண்டும், அதாவது தயார்படுத்தக்கூடும். வக்கிரம், அவமானம், வஞ்சனை இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து. ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள் தொலை தூரத்திற்கு அப்பால் இருந்து. இதுதான் அந்த கவிதை. இப்போ நம்ம அந்த கவிதைக்குள்ள பொருளெல்லாம் பார்ப்போம். அதாவது எதிர்பாராத நிகழ்வுகள் வந்து அவ்வப்போது வந்து செல்லும் விருந்தாளியாக வருகிறதுன்னு சொல்றாரு. யாரு? ஜலாலுதீன் ரூமி. அதாவது இந்த மனித வாழ்வு என்பது ஒரு விருந்தினருடைய இல்லம். அதே மாதிரி இல்லம்னா என்னது? வீடு. அப்போ ஒவ்வொரு காலை பொழுதும் நம்மளுக்கு ஒரு புதுவரவாகிறது, புதுதா புதிதாக நடக்கிறது. அப்போ அதில் ஆனந்தம் இருக்கு. ஆனந்தம்னா மகிழ்ச்சி. மனச்சோர்வு இருக்கு. மனச்சோர்வுன்னா என்னது? கவலையினால நம்ம எந்த வேலையும் செய்யாமல் அப்படி இருக்கிறது மனச்சோர்வு. அற்பத்தனம், ஒரு சின்ன என்னது சின்ன நிகழ்வையே நம்ம என்னது பெரிதாக்கி அப்படி காட்டுகிற தன்மை அற்பத்தனம். விழிப்புணர்வு, எப்போவுமே நம்ம என்னது எப்போவுமே அது வந்து என்னது கவனத்துடன் இருக்கிறது தான் விழிப்புணர்வு. ஆகியோரே அவ்வப்போது எதிர்பாராது வந்து செல்லும் விருந்தினர். இது நம்ம வாழ்க்கையில் அன்றாட நடக்குதுன்னா அவ்வப்போது வர வந்து செல்லும் விருந்தினர்கள் அவர். இப்போ விருந்தினரை எப்படி நடத்த சொல்கிறார்னு பார்ப்போம். துக்கங்களின் கூட்டமாக இருந்து உன் வீட்டை துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போது, துக்கங்களின் கூட்டம் வேதனைகள் நடைந்த நம்மளுடைய குடும்பத்தில் அந்த வீட்டை வந்து துப்புரவாக வெறுமைப்படுத்தும் பொழுது அந்த வேதனையை போக்குவதற்காக விருந்தினரை கௌரவமாக நடத்த சொல்கிறார். நம்மளுக்கு எவ்வளவுதான் வேதனைகள் இருந்தாலும் விருந்தினர் வரும்போது அவர்களை நம்ம கௌரவமாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்றார். வக்ரம், வக்ரம்னா கொடூரமான செயல், அதாவது தேவையில்லாதவற்றை அடுத்தவர்கள் மேல் புகுத்துவது, பழி போடுவது, இந்த மாதிரி இந்த மாதிரி செயல்களெல்லாம் வக்ரம். அவமானம், நமக்கு ஒரு பிடிக்காத செயலை யாரும் செஞ்சால் அது நம்மளுக்கு அவமானம் என நினைக்கிறது. வஞ்சனை, வஞ்சனை என்னன்னா தீமை செய்கிறது. இதே மாதிரி ஆகியவற்றை வாயிலுக்கே வந்து இன்முகத்துடன் வரவேற்பாய என ஜலாலுதீன் ரூமி கூறுகிறார். அதாவது ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிற வர் வக்ரம், இல்லை அடுத்தவங்க நம்ம மேலே செலுத்துகிற அவமானம், வஞ்சனை, இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணுமா, வரவேற்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா விரும்பியும் விரும்பாமலும் நம்மை வந்து அவங்க அவைகளே வந்து அடைகின்றன. அதாவது இன்ப துன்பம், வேண்டியது வேண்டாதது என எல்லாமே நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம்மை வந்து அடைகின்றன. இப்போ இரவுன்னு ஒன்று இருந்தால் பகல்னு ஒன்று இருந்ததுனால தான் இரவு ஒன் ஒன்று இருக்கிறது நமக்கு தெளிவாகிறது. அதே மாதிரி துன்பம் ஒன்று இருந்ததுனால தான் இன்பம் எது என்றது நம்மளுக்கு தெளிவாகிறது. அதைத்தான் இவர் இந்த என்னது இவ்வளவு சிறப்பாக கூறுகிறார். இப்போ நம்மை வந்தடைந்தவற்றை வேறுபடுத்தாமல் ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் பண்பாடு அப்படின்னு ஜலாலுதீன் ரூபி அழகாக கூறியுள்ளார். இதுதான் இந்த கவிதையின் கருத்தாகும். நன்றி மாணவர்களே.